ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய் எதிர்பார்க்கவே இல்லை வெண்பா இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்து கவுத்துடுவான்னு. இனி நம்ம தான் வெண்பாவுக்கு அப்படின்ற இதில் இருந்த விஜயை சும்மா செமையாக வந்து நம்ம வெண்பா கறியை பூசி விட்டுட்டாங்க. அந்தளவுக்கு வெண்பாவும் சரி நம்ம ஹீரோயினுக்கும் அந்த அளவுக்கு பாண்டிங் இருக்குது. உண்மையான அன்பை தான் வெண்பாவுக்கு வந்து அம்மா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வெண்பாவை சந்தோஷப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல வழிகளை வந்து அவங்க ட்ரெயின் பண்ணுறாங்க. அது வெண்பாவுக்கு ஃபஸ்ட்டு தப்பாக இருந்தாலும் இப்போ அவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிட்ருக்கு ஒவ்வொரு விஷயமா. ஸோ ஹோம்ஒர்க்கை அதை அந்தந்த டைமில் பண்ணணும் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வெண்பா கிட்ட நடந்துக்கிறாங்க. ஸோ ப்ராஜெக்டை வந்து கூடவே சப்போர்ட் பண்ணி நீ இப்படி தான் செய்யணும், இதுதான் கொடுத்துருக்காங்க அப்படின்றத தெளிவாக அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணி நல்லாவே வெண்பாவை சூப்பராக வழி நடத்துகிறாங்க. விஜயை பார்க்குறதோட நம்ம ஹீரோயின் வந்து அதாவது நம்ம வெண்பா அம்மா சூப்பராக நம்ம வெண்பாவை வழி நடத்தி கொண்டு போகிறாங்கன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில் நம்ம பாட்டிமா பொண்ணு பாட்டிமா வந்துட்டாங்க. என்ன நினச்சிட்ருக்க, என் பற்றி இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வம்புக்கு வராங்க. செமையாக மூக்குடைஞ்சு தான் போகிறாங்க. அது வித்யாமாலாம் பயங்கரமாக பேச ஆரம்பிட்டாங்க. புள்ள பூச்சின்னு நினச்சா நீ எல்லாம் பேசுகிற இல்லை அப்படின்ற லெவலுக்கு வந்து போதும் பொண்ணு அப்படின்றவங்க வந்து ஷேக் ஆகிற அளவுக்கு தான் வித்யாமா பேசிட்டு நீங்கள் போய் வேலையை பாருங்கள், தேவையில்லாமல் இங்கே பேசிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு சிறுசுலேருந்து பெருசு மொழிக்குமே பாட்டியை வந்து போதும் பொண்ணை கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது தான் சொல்லணும். ஸோ இந்த நிலையில் வந்து ஏதாவது பண்ணணும், குடைச்சலை கொடுத்தே ஆகணும்னு வீட்டில் ஒரு கேங் இருக்குதுல்ல, அவங்க அக்கா ஃபேமிலி, அவங்க அக்கா பொண்ணு வந்து நம்ம வெண்பா கிட்ட சில விஷயங்களை தூண்டி விட்றாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தாலியை வச்சு இது பண்ணி காட்டுறாங்க. இங்கே பாரு, கல்யாணம் ஆயிருந்தால் தாலி இருக்கும், எங்கள் அம்மா கழுத்தில் எங்கள் அப்பா கட்டின தாலி இருக்குது, ஆனால் உங்கள் அப்பா உங்கள் அம்மா கழுத்தில் கட்டின தாலி இருக்கான்னு ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் பாட்டிகிட்ட வந்து என்ன பாட்டி இப்படி இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு வெண்பாவுக்கு என்ன வேணும் அப்படின்றாங்க. அம்மா கழுத்தில் அப்பா தாலி கட்டணும், இதை தான் வேணும் அப்படின்றாங்க. ஸோ இது விஜய்க்கும் சரி நம்ம வெண்பா அம்மாவுக்கும் செம்ம ஷாக்கு. ஆனால் கேஷுவலாக வித்யாவுக்கு தான் இவங்க ரெண்டு பேர் லைஃப் பார்ட்னராக இருந்தால் நல்லாயிருக்குன்னு தோணுதில்ல, அவ்வளோதானே செஞ்சுட்டா போச்சு அப்படின்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் என்னென்ன நடிக்க வந்துட்டு உண்மையாவாக மாற போகிறாங்களான்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.